வணக்கம். கோரக்க சித்தராசியுடன்
இன்றைக்கு ஆன்மீக தகவலில் விநாயகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்ட் 2 அப்படின்னு சொல்லக்கூடியது. விநாயகரை பற்றி சொல்லணும்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அதில் வந்து 2 பார்ட்டாக மட்டும் போட்டு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டிருக்கு, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதிக கடன்கள் வந்துக்கிட்டே இருக்குது, கடன் வந்து அடைக்கவே முடியலை, கடன் பிரச்சனைகள் இருக்கும், குடும்ப பிரச்சனைகள், நம்மளை சுற்றி எல்லாமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து வெளி வருவதற்கான ஒரு வழியும் இல்லை, வேறு வழியே இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்கள் விநாயகரை வணங்கி வாங்க. விநாயகரை வணங்கி வரும் பொழுது இந்த கடன் பிரச்சனைகள், தொல்லைகள், எதிரி தொல்லைகள் எல்லாமே குறைஞ்சி வந்துக்கிட்டு இருக்கும். அந்த இதை வந்து எப்படி வந்து வணங்குறது அப்படிங்கிற முறையை சொல்கிறேன். இதை வந்து வெள்ளிக்கிழமை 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 வாரந்தோறும் செய்யணும். அதாவது உங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். வெற்றிலை உங்கள் கடன் தொகையை எழுதி அந்த வெற்றிலையின் மேலே ஒரு சிறு துண்டு வெட்டிவேர், சிறிதளவு நெல் மணி, அருகம்புல், அதே வந்து அரச இலையை எடுத்துக்கோங்க. அந்த அரச இலை மேலே மஞ்சளில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுருங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்னாடி நம்ம அந்த வெற்றிலையில் எழுதின எவ்வளோ கடன் தொகை, இந்த வெற்றி வேறு, நெல்மணி, அருகம்புல், இது எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி வச்சு தீபாரதனை செய்துவிட்டு வடக்கை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல சொல்லவே உங்களுடைய கடன் எல்லாமே குறைஞ்சி வந்துடும். மந்திரத்தை பார்ப்போம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். மந்திரமானது ஓம் நமோ சத்ரா மகா மந்திராய மூஞ்சூர் வாகன ஓம் ஐம் க்ளீம் ஷௌம் மகா கணபதியே வசிய வசி. ஓம் நமோ சத்ரா மகா மந்திரா மூஞ்சூர் வாகனா ஓம் ஐயும் க்ளீம் ஷவும் மகா கணபதியே வசிய வசி. இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் சொல்லுவாங்க, உங்கள் கடன்கள் முற்றிலும் அடைஞ்சிடும். கொடுத்த பணம் திரும்ப வரலை, பிள்ளைகள் நன்றாக படிக்க, பதவி உயர்வு கிடைக்க, தொழிலில் லாபம் அதிகரிக்க புதன்கிழமை தோறும் அருகம்புல் மாலையும் வெல்லமும் விநாயகர் கோவிலுக்கு வாங்கி கொடுத்து வந்தாலே பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். இதை வந்து நம்ம புதன்கிழமை புதன்கிழமை அருகம்புல் மாலையும் வெல்லமும் வாங்கி தரணும். அதே வந்து சங்கடகரா சதுர்த்தி இந்த தினத்திலையும் அதே மாதிரி இந்த நாளன்றும் வாங்கி தரலாம். அப்போது தரும்பொழுது எதிர்மறையான ஆற்றல் விலகும், நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும், மன அமைதி உண்டாகும், வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்.
மேல் சொன்ன அதே மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ சத்ரா மகாமந்திரா மூஞ்சூர் வாகன ஐயும் கிளியும் ஷவும் மகா கணபதியே வசிய வசி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திலிருந்து விலகி நல்வாழ்வு பெறட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.